கொத்தோடு பொத்துக்கிச்சான் சக்காலத்துக்கு.
புரிஞ்சு பண்ண.
ஏண்டா?
ஓ ஆ ஆ ஆ
இத பாருடா, நான் யாரு? இந்நாட்டு இளவரசி. அவளுக்கே அவ்வளவு இருக்கும் பொழுது எனக்கு எவ்வளவு இருக்கும்?
ஆ உனக்கு எவ்வளோ இருக்குது, அவளுக்கு எவ்வளோ இருக்குது காட்டுங்க பாப்போம்.
அவ கதை நான் சொல்றேன், நீ கேளுடா. ஏண்டா அம்மா காட்டுவாங்க, அவ கதை நான் சொல்றேன், நீ கேளு.
ஓ சொல்லுமா. குடி.
ஏண்டா விதிக்கு வேப்பிலையா, விதிக்கு வேப்பிலையாண்டா இந்த தேவடியாளுக்கு வேலைக்கு ஒரு மாப்பிள்ளையா அவளுக்கு.
ஓ ஆ வேலையை பாரு போதும். எங்க அம்மா சார் ஒரு எத்தனை மாப்பிள்ளை உனக்கு நீ அடி கேட்கற, நீ கேட்கற? போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்க 75 டோக்கன் போட்டுட்டியே.
ஐயோ தாங்கும் அது உடம்பு.
75 டோக்கன் நாங்க போட்டோம்.
என்னத்துக்கு போட்ட? 75 டோக்கன் நீ போட்ட.
ஏ தப்பா நினைக்காத, மஞ்சா காமலி மருந்து குத்துமே அந்த டோக்கன் சொல்லிங்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. ஓ
ஏண்டா இங்க வாடா, பாகவத பச்சை கலக்கா, இவ பாதி ராத்திரி வயசு கலக்கா.
ஆ நீ என்ன பின்ன விடாத புடி.
ஏண்டா பத்தினி பத்தினி சொன்ன பஞ்சாயத்துல இந்த தேவடியா 10 பேர் பச்சை ஜாதகத்துல பேச மாட்டாங்க.
ஓ விடாத, வேலைக்கு ஆகாத புடி அவளை புடி.
ஏண்டா
சும்மா குண்டாவா எம்மாத்த மூத்தனாவா
அம்மா காஞ்சி வேப்பிளைகா, இவளை கண்டவெல்லாம் இவளுக்கு மாப்பிள்ளைகா.
புடி புடி அவளை.
ஏண்டா
வேலை பாரு போதும். உங்க கதை ஊர் ஊரா காரி போது.
என்னடா காட்டு போறாங்க?
நான் ஒரு பொம்பளை பொம்பளை சண்டை போறேன், ஒரு ஆம்பளை போய் மனம் கூட பார்த்தா இன்னும் ஓர போறேன்.
என்ன ஓவரா பண்றாங்க?
உங்க கதை ஓடி வேலை பார்த்து உங்க கதை ஊர் ஊரா காரி.
என்னடா சொல்லடா பாக்கலாம் என் கதைய.
இவ்வளவு இப்ப இவ்வளவு வக்கனையா பேசுறிய, இவ்வளவு வக்கனையா பேசுறிய.
சொல்லடா.
உங்க வீட்டு குப்பை வந்து எங்க வீட்டு கோழி சீசிச்சிய தனி முச்சல வேற வாய் தரங்க. எப்படி போட்டமா நறுக்குன்னு.
என்ன போட்ட?
ஓ சரியான கேள்வி கேட்டேன் பாரு.
என்ன கேட்ட? என்னது?
உங்க வீட்டு குப்பை வந்து எங்
ஏண்டா கோழி போய் தான் குப்பை பிடிச்சி சீரும், இதுல குப்போட கோழி பிடிச்சி சீருதா?
ஓ கடவுளை, இப்படித்தான் பொம்பளை சண்டை நான் மாத்தி மாத்தி நான் சொல்லி தரேன். விடாத போ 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 போ.
இங்க வாடா. ஏண்டா கல்யாண கல்யாணி அவ களை வெட்ட போனானா?
ஆ ஆ அம்மா நீ நல்லா வெட்டுறம்மா, அரைங்கோரம் விட்டு பணம் வாங்கி வந்துருவியா? சரி விடு.
ஏண்டா கல்யாண கல்யாணி களை வெட்ட போனானா?
ஓ ஆ
அங்க களை வெட்டி மேல ஓட்ட இது கந்தானா அந்த ஓடு கட்டி ஓடு காலு
ஆ விடாத.
ஏண்டா
போத வேலை பாரு. இந்த கதை ஊரத்தை விட்டா நாரி புடி நாரும் வேலை பாரு.
என்ன நான் சொல்ல கை நீட்டி பேசுறேன்
உங்களை வக்கனையா பேசுறிய சலட். வெள்ளாரி வித்துதான் வீதியில, வெள்ளாரி வித்துதான் வீதியில வேற வந்து புடி பாக்கு.
வீதியில.
குடமத்துல பூந்துக்குச்சா குடமத்துல
அது வரும். வேற வராது. அவ சொல்றது வேற வருமா?
அதான் வருண்டா.
மறுபடியும் முதல்லன்னு சொல்லட்டுமா?
என்ன சொல்லு?
சரி விடுவா.
ஏண்டா
வேற வரும் போண்டாவா?
அதான் வரும். ஆமா போண்ட மாதிரி.
இல்லடா
சொல்லுமா பிரதர்.
ஏய் வெடிகால 5 மணி ஆகி போச்சான்.
ஆ ஆ
பால் கற பசு மாத்திரான். அவன் பால் கறக்க போடலாம். சை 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 சை.
நல்லா கரமா பால் நீ மாடு வச்சுக்கிறேன்னா ஆறாவது எருமை நீ.
வீடு ஏறுமா அஞ்சு இருக்குது எங்க வீட்டை. ஏய் ஏண்டா பத்து பால் கறக்க போனா நாலு காமாடு விட்டு விட்டியா ஒத்த காமாட்டு பிடிச்சி ராவெல்லாம் சரு சரு.
ஆ முன்னாடி வரும் பாக்கறப்ப மூஞ்சி அவளை விட்டனா
ஆமா ஒத்த
என்னடா ஏன்டா என்னடா
பார்த்தா தட்டா கொஞ்சம் தாரம் வந்து போவேன். யார போது என்ன கேக்குற? எப்படி நீங்க அனாதா கந்திரப்படி எங்க அம்மா இல்லைன்னா அத கொஞ்சம் நினைச்சு பாரு.
ஆமா,
என்ன நினைச்சு பார்க்க சொல்ற?
இவ்வளவு வக்கனையா பேசுறிய, பத்திரம் இருப்போம். இவ்வளவு வக்கனையா பேசுறிய, உங்க வீட்டு பால் வந்து எங்க வீட்டு பூனை அடி குட்டிச்சு. அவளை தாள் விட்டு போவோம். எப்படி கேட்ட இருப்போம்.
என்ன கேட்ட?
கரெக்டா புட்டு போய் போயிட்டேன்.
என்னது?
உங்க வீட்டு பால் வந்து கடவுளே கடவுளே.
ஏய், பூனை போய் தான் பாலை குடிக்கும். இல்ல பாலை குடிக்க பூனை குடிச்சு போன.
விடுமா, ஏதோ ஒண்ணு குடிக்குது.
ஏய்,
புடி.
ஏன்டா சீச்சி கொயக்கா சீப்பரத்து கொயக்கா ஆறு பஸ் லோன் பட்ட கொயக்கா.
என்ன ஒண்ணு சொல்லன்னு பார்த்தேன். ஆமா போ, நாங்க லோல் போட்டு கிடக்குறோம். நீ ஒண்ணு வந்து பாக்குறது வேலையை பாத்து போல வக்கனியா பேத்து.
ஏன்டா இங்க வா
வக்கனியா பேசுறிய. அண்டங்கா காக்கி மண்டை பெருசா, அண்டங்கா காக்கி மண்டை பெருசா.
பெருசா ஆமாண்டா.
இவ
போற கொண்ட பெருசு.
அதான் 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 சொல்லிங்கிறேன், அதான் சொல்லிங்கிறேன். இவ வாய் கேக்குற இப்ப அத்தனை இருப்போம். இவ்வளவு வாய் கேக்குற. ஏய் சரிங்க, இவ்வளவு வாய் கேக்குறிய, இவ்வளவு வாய் கேக்குறிய.
என்னடா? ஆமா,
உங்க வீட்டு முருங்கா வந்து எங்க வீட்டு சோத்தியாண்டி அத்திச்சு.
பைத்தியக்கார பையா, ஏன்டா தொடக்கும் போய் தான் முருங்கா பிடிச்சிக்கோ. முருங்கா ஓடி தான் சோட பிடிச்சிக்குது.
சரி போ, போ போனி, நான் மாத்திரம் போனி விடாத.
ஏண்டா நாயே தாசியே யோசிக்க
போ போ, விடாத. எங்க ஓடி எங்க ஓடி கிடக்குற? எங்க வர்ற? போ போ, மணி எப்படி போ போ. அந்த பாட்டு பாடு, அந்த பாட்டு பாடு. புறத்தால பேர் பாருடி, வாய கொஞ்சம் மூடிடி.
அச்சிச்சி நாய.
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து தனியாக தவிப்பதென்ன? ஏழாலே உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து தனியாக தவிப்பதென்ன? ஏழாலே குடிப்பதென்ன?
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து தனியாக தவிப்பதென்னே, மங்கை துயராலே துடிப்பதென்னே. உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து தனியாக தவிப்பதென்னே, மங்கை துயராலே துடிப்பதென்னே.
இப்ப எல்லா கண்ணு ஜில்லு இருந்து கேட்க கேன்ற சக்காத்துக்கு.
ஏய் சந்தோஷ, ஜாக்கி மொத்தம் ஒண்ணு பிச்சு ஏய் ஜாக்கி வந்து மொத்தம் பிஞ்சு பிஞ்சு.
ஏண்டா நான் அவ்வளோ அடிக்க சொன்னா எனக்கு கூட்ட அடிக்கிற ஒரு கண்ணு தெரியாது உனக்கு.
நான் தான் ஜாக்கி மாத்தி கொடுக்குறேன்ல, அவளை அடிக்கணுமா இல்லையா?
ஏண்டா ஏண்டா எங்கடா கொடுக்குற? கொத்த மாதிரி குத்து புடி புடி நீ தான் வச்சுக்க. நான் எங்க அடிக்க அவளை?
வா மேல வா.
ஐயோ அட பாரு, கண்ணு போகுதுடா பையா.
வா.
அதுதான் காங்கன கட்டிட்டேன் தெரியும்.
என்ன தெரியும்? வா. ஏய், யார வா. வா, ஊரா வா. ஊரா வா. நாங்க போ, நீ வா, பூ நீ.
ஏய் வாடி உக்காரியா?
உக்கார் எங்கன்னா உட்கார். உட்கார் மாமூலி. ஏய்.
ஏண்டா
டேய் பையா.
உக்காரியா?
உட்கார். ஏய்.
வாய மூடு, சோத்த மூடு. முன்னைய பெண்ணை வச்சு கை அடிக்கவே கூடாது.
ம்.
கையத்த கை ரெண்டு வெட்டுவேன். ஏண்டா
எல்லாம் நீ குடு, எல்லாம் நீ குடு.
நான் உத்தமி, நான் பத்தினி, நான் பதிவர்த்தா, மகாலட்சுமி போல மூன்று அழகு.
ம் ம் ம். என்ன
என்னை போல அழகு இந்த ஊர்ல எந்த பொம்பளை இருக்க மாட்டாங்க.
கிடையாது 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 கிடையாது.
ஆமா.
அழகான அழகு, இப்படிப்பட்ட அழகு ஏன் கேட்குறேன்? போன வாரம் நாத்தி ஒரு வீடு கூட போனாங்க. ஐயோ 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 ஐயோப்பா, எங்க அம்மா ராசிக்கு வீட்டுக்குள்ள போய் வெளியே வந்தது அப்படியே படி பாஜா புட்டுன்னு கீழே உழுது. சாப்பிட்டான வீட்டுல சாப்பாடு என்ன குறை? சாப்பிட்டான வீட்டுல சாப்பாடு என்ன குறை? சாப்பாடுல குறை சொன்ன நம்ம தாண்டி போவோம். ஜானு வயிற்றுக்கு தான் நம்ம கஷ்டப்படுறோம். அருமையான சாப்பாடு கொடுத்தாங்களா இல்லையா? இலை பற்றி ஒரு இலை ஒரு ஊர்ல பேப்பரில் போட்டு போட்டு அந்த வில்வாசக்கார வருவான் வெளியே சொல்றேன் நான் கையை பார்த்து பார்த்தல சாப்பாடு பார்த்தல எவ்வளவு அழகா பரிமாறாங்க பாத்தியா?
ஏய்
உன்ன உட்கா
சித்தி தாண்டா உட்கார சொன்னாங்க.
பாபி
ஏண்டா எங்க மாமா தான் சிக்கன் குழம்பு போய் திட்டு வச்சா சிக்கனை நான் சாப்பிட்டேன்.
அருமையா தான் வா.
நான் சாப்பிட்டு போட சொல்லிடுறேன்.
ஓ
ஆட்டுக்கறி மட்டன்
என்னது
மட்டன் கறிடா.
ஏடி ஆட்டுக்கறி எவ்வளவு வைக்குது தெரியல உனக்கு? சாப்பிட்றியா இல்லையா? தெரியல. வாரமெல்லாம் வாங்கி போடல, 1000 ரூபாய் 1200 விற்குது
ஏண்டா தைரியம் போட போறாங்க, ஒரு நாள் தான் போட போறாங்க, போட்டு போடா.
அப்படின்றியா? சரி விடு பேச.
இங்க வா.
ஓ ஆ ம் ம் ம்
டேய், நான் உத்தமி, நான் பத்தினி, நான் பதிவர்த்தா, மகாலட்சுமி மூன்று அழகு. ஒரு பூ வச்சிருப்பனா?
கிடையாது.
உன் அம்மா பூ வைக்கிற பாத்தியா?
பூ கட்டு 5 மணி பூ வச்சுக்கிறான். எல்லாம் திருவிழா டைம் ஸ்டார்ட் ஆகி போச்சு.
ஆமா
மழை 70 ரூபாய் 80 ரூபாய் விற்கிது. ஒரு காக்கட்டா பூ விற்குது.
ஆமா ம் ஆமா.
மல்லி வாங்காத கொடுத்தாங்க. காக்கட்டா பூ வந்துச்சா? மல்லி இருந்தது.
மல்லி கனகாம்பரம்.
ஏழு பார்த்தாலும் மல்லி ஒரு மழை 100 ரூபாய் இருந்தது.
ஆமா
5 மழை பூ வச்சுக்கிற 500 ரூபாய் வாயில போட்டுக்கணும்.
ஆமா.
ஏய்
டேய், யாரு கேட்டு அலங்காரம் பண்ற? யார்
பாத்தியா? டேய் ஓலப்பள்ளி, ஏன் என்னடா பையன் ஏன்டா போற அந்த பொம்பளை பொண்ணு அடிக்கிற போய் உட்காந்து டேய் உட்காரு கம்முனு சாந்தி.
கேப்ப? யார் கேக்குறா? யார் கேக்குறா? யார் கேக்குறா?
அங்க ஏன் போற சண்டைக்கு? அங்க ஏன்டி போற? அங்கேயே போற? அந்த கேள்வி ஊரை ஒண்ணா கூட்டுமா அந்த கேள்வி? அங்கேயே போற?
நல்லா கால்
இதோ இங்கதான் கத்தி நிற்கிறாங்க பாருங்க.
நல்லா காலெல்லாம் சாகுறமா நீட்டிக்கின்னு வெத்தலை பாக்க போயின்னு, ஏய் அங்காண்டி போற குழந்தை அடிக்கிற இந்த மஞ்சள் கட்டை போடுவேன்.
நீதான் சொல்லுவேன், கத்தி நிற்கிறாங்க பாருங்க.
ஆமா.
ஆ மாத்திரை போடு.
டேய் வா,
அப்போ கை நீட்டிட்டு பேசு, கை நீட்டிட்டு பேசு.
பேசு பேசு.
சினிமாவில் சிலும்பு அது சிலும்புசும் ஊரே ஒன்னாக்காது. பேசு.
டேய் டேய்
ஆ சப்போர்ட்டா உனக்கு? சப்போர்ட்டா? ஆ ஏந்திரு.
இருடா.
என்ன சப்போர்ட்டா உனக்கு? சொல்லு, நொடி போய் சொல்லுங்க.
சொல்லாதியா? அவங்க அப்படிதான் அடிப்பாங்க, அப்படிதான் புடிப்பாங்க.
சொல்லு.
அவங்க அப்படிதான் அடிப்பாங்க, யாரும் எதுவும் கேட்காதீங்க. அவங்க அப்படிதான் அடிப்பாங்க, யாரும் எதுவும் கேட்காதீங்க தானே சொன்னேன்.
என்ன வேண்டாம் சொல்ற மாதிரி சொல்ற? அப்படித்தான் அடிப்பாங்கன்னு
போடு.
சொல்லு. வேற வாய் தர சொல்லு. ஆயால பாயா வாய் போடும் சொல்லு.
ஆயா, அவர் அப்படிதான் அடிப்பார், எதுவும் கேட்காது சொல்லிட்டேன்.
ஆமா
சொல்றியா? வாய் திறந்து சொல்லு. வாயில குழந்தை வச்சுக்குவியா?
சரிங்க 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 சரிங்க.
அவங்க தாலி அறுப்பா தண்ணி பண்ண போடா.
கேளு வாய்
உக்காரு.
ஓகே.
ஏண்டா இவளை எதனா சொல்லிருக்குமா?
ம் ஆஹா
ஒரு அடி நான் அடிச்சிருப்பனா? நீலி கண்ணு வெடிக்கிறாங்களே, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? சித்தி வந்தா கொடுமை பண்றா, அடிக்கிறான்னு நினைக்க மாட்டாங்களா?
என்ன நினைப்பாங்க? ஆ ஆ ம்
ஏன்டி ஆயிரா நான் கேட்டேன்? ஏன் ஏன் நீலி கை வெடிக்கிற?
ஆ பாக்குறேன்னு நினைப்பாங்க, கொடுமை பண்றான்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமா,
ஏய் பூ பத்தியா?
பூ வைப்பியா? நகை எடுத்து போடுவியா?
அடிக்காது.
பூ வைக்க. அவள் ஓதுறாங்களா?
நீ ஆண்டி கொடுக்க சொன்னிட்டு போரி பார்த்தாலியா?
ஏண்டா அவ்வளவு ஓதி சொன்ன, என்ன ஓதிக்கிறா?
ஆ ஆ ஓதுற ஓதுற சூத்த மது தர வச்சுட்டோம். நான் நினைப்பா உதவிட்டு கூப்பிடுறாங்க.
இப்படி விடக்கூடாது.
ஆ தலைவா.
அண்ணனை கூப்பிடு. அண்ணா
ஐயோ அம்மா,
தங்கா
அண்ணா
ஆள் எப்படி பெருமா நல்லா எப்படி ஆள் நல்லா சென
தங்கா ஏய் யாரவா தங்கா?
அண்ணா, இது தமிழரசி என்னை தாசி வச்சுக்கிட்டு அவமானப்படுத்துறான். நான் அவமானம் தாங்க முடியல, நான் செத்துடுறேன், நான் செத்துறேன் அங்கனா போய்.
தங்கா, நீ எதுக்காக சாவடா?
நீ சாவ எல்லாரும் சாவடிக்கலாம்னு பாத்துங்கிற நீ. ஏய் மவல்ல அப்படியே உய்யும்.
அண்ணா, இதுக்கு தமிழரசி என்னை பார்த்து ஆசி பேசிக்கிட்டு அவமானப்படுத்துறான்.
தங்கா
அப்படி
என்னால் அவமானம் தாங்க முடியல, இவள் நாடு கடத்தி இவளை. அவங்க அண்ணன் எப்படி நாடு கடத்துறோமோ அது போல நாடு கடத்து.
தங்கா, சிறப்பா முடிச்சிட்டு வரேன், எனக்காக நீ காத்துரு.
நான் போய்.
ஏய் உன் வேலையை எங்க தலைவன் கடை காட்டி ஒருத்த வந்துட்டாரு எங்க தலைவன் உங்க மேல உன்னை தூக்கி போன நக்கிறதுக்கு.
ஏய் ஆமாண்டா. ஏய் பாவி, நறுக்க போறேன்னு சொல்றான் பையா.
நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
நறுக்க போறேன்.
ஏய் எவ்வளவு ஆணவம் இருக்கும் பாத்தியா அவளுக்கு?
எங்க ஐயா திறமன்னா, எங்க ஐயா வேகன்னா சொல்றா பாரு.
சப்ளை கோல் போட்டுக்கிறாடா.
5 ரூபாய் குத்து பொங்க வாங்க நெத்தில வைப்பாங்களாம், பின்ன முதுல வைப்பாங்க. 500 ரூபாய் செருப்பு வாங்கன்னா வாயிர படியில விடுவாளாம்.
எவ்வளவு ஆணவம் இருக்கும் அவளுக்கு.
செருப்பு காத்தி நீ ஆடி போற, கல்யாணத்துக்கு போனா நாங்க தூக்கார போறோம்.
அதானே யாரா? ஏய் சொல்லி சொல்லி தான் நேற்று கூட வெளியூர் இதில் கூப்பிட்டு வந்தேன் கல்லார்ல.
சரி விடு, வா வா.
உங்க அத்தா எல்லாம் என்னடா என்ன
நான் என்ன பண்றதுப்பா? ஆள் எப்படிக்கிறான் பத்தியா? வேனை விட்டு இறங்கிட்டு அப்படியே ஊருக்காரங்களும் அப்புக்கு நாய் போடுது.
ஏண்டா?
ஐயோ அண்ணா, இவன் இவ்வளோ பேசாக்கிறான், எவ்வளோ காசு பண்ணுவானோ?
ஏய் யார் யார் என்ன சாப்பிட்டாங்கன்னு போட்டவங்களுக்கு தெரியும்.
சாப்பாடு சாப்பாடு என்ன குறை?
ஆமாண்டா, எந்த வித குறையும் கிடையாது.
இலை இலை எவ்வளோ பெரிய இலை?
அருமையான இலை.
எவ்வளோ பெரிய இலை?
ஒரு குழந்தைய படுத்து வைக்கலாம் பொழுதுதா தலைவாழை இலை.
தலவா இலை.
சரி என்ன ஏன் பெருமை?
இலை பத்தி ஏன் சொல்றேன்னா, உன் பெருமை தான் தூக்கலானுக்கிறேன்.
அதுதானே நான் உன்னை கையில வச்சுக்கிறேன்.
போன வாரம் என்ன ஊர் போனோம் நாடகத்துக்கு? போன வாரம் என்ன ஊர் போனோம்?
போன வாரம் திண்டிவனம் பக்கத்துல ஆத்தூர்.
திண்டிவனம் பக்கத்துல.
ஆமா
அங்கே நல்ல சாப்பாடு தான், அங்கேயும் குறை கிடையாது.
ஆமாண்டா.
இங்கேயும் ஐயா அங்கே நல்ல சாப்பாடு தான், கொஞ்சம் எந்த குறையுமே கிடையாது.
ஏய்
நான் தான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு வரத்துக்கு. வாஜாரான்னு சொல்லிட்டு நான் வாஜாரா நான் வரத்துக்கு லேட் ஆகும், நான் திண்டிவனத்துல இறங்கிறேன், என்னை வந்து வண்டிட்டு போன்னு சொல்லிட்டேன். இவரு நானும் எல்லாம் நாடகம் மொத்த பேர் சாப்பிட்டு வந்துட்டாங்க. நானும் இவரு தான் சாப்பிட போறோம். போய் சாப்பாடுல உக்காந்தோம்.
ஏண்டா ஏய் சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன இப்போ?
ஒன்னும் இல்லை, சாப்பாடு ஐயா கொடுத்தாங்கல்ல, சாப்பாடை பத்தி பெருமையா சொல்லணுமா இல்லையா?
ஆமாண்டா. ஆமா.
அதனால சொல்லிங்கிறேன். சாப்பாடுக்கு போனேம்மா, சாப்பாடுக்கு போனா பேப்பர்ல வச்சாங்க. பேப்பர் இலை சாப்பாடுல வச்சாங்க. பேப்பர்ல வச்சாங்கல்ல, பேப்பர் இலையில இவன் தண்ணி தெளிக்கலாமா? இலையில போய் போய் உட்கார வேகமா டைமா போச்சு. சாப்பாடுல போய் நல்லா தண்ணி தெளித்தா இலையில இலை தண்ணி தெளித்தா சாப்பாடு இருக்க குழம்பு வச்சாங்க. அடிச்சு கொஞ்சம் இலை ஊறி போயிடுச்சு. இலை ஊறி போய் தறி நக்கி கிடக்குறான். நர நர நரன்னு வாரி போடுறான் கல்லும் மண்ணையும். நான் என்ன பண்றேன், அறிவுரை சாப்பிட்டு வந்து என்ன வாஜாரு சொந்தக்கார ஊரு நல்லா எலும்பா வாரி போடுறாங்க பல. நான் மனுஷன் சாப்பிட்டு அப்பல வந்துட்டான். இவன் என்னன்றான், இலை இலை தண்ணி தெளிச்சுட்டேன், இலை ஊறி போய் தறி வாரி நக்கிட்டு வரேன்றான் ஆளு.
யாரு?
அதுதான் அண்ணன் இலையத்தை வச்சாரு. இலைய தாடிய பாக்குற அண்ணா இலைன்னு
ஏய் யாரவா இதெல்லாம் யாரால?
வாய் நோரால அருமையான சாப்பாடு கொடுத்தாங்க.
வாய் நோரால. ஆமாண்டா, எந்த வித குறையும் கிடையாது.
சாப்பாடு கொடுத்து ஏன்னா எவ்வளவு மனுஷனுக்கு பொன் பொருள் வாரி கொடுத்தாலும் இந்த காலத்துல எந்த காலத்துமே வானான்னு சொல்ல மாட்டான்.
கொடுத்தாலும் அண்ணன் தான்டா.
சொத்து பத்து எவ்வளவு வாரி கொடுத்தாலும் உன்னை என் பேர்ல 2 ஏக்கரை எழுதி வேண்டாம் சொல்லுவான். பணத்தை எவ்வளவு கட்ட கட்ட கொடுத்தாலும் உண்மை பணம் வேண்டாம் சொல்லுவான்.
ஆமாண்டா,
போதும் போதும் பொருள் இருக்குன்னா சாப்பாடு மட்டும்தான்.
சாப்பாடு மட்டும்தான்.
அழகா அன்பா பரிமாத அன்பு உள்ளங்கள் இந்த கிராம மக்கள் அனைவரும் அந்த அம்மன் நல்ல முறையில் கட்டி காக்க வேண்டும். இன்னும் அந்த அம்மனுக்கு மேலும் மேலும் விசேஷங்களை பெரிய பெரிய விசேஷமா செய்ய வேண்டும்.
ஆமாண்டா, பாரு,
அதாங்க, வேற ஒண்ணும் இல்ல. எல்லாம் நோய் நொடி இல்லாம நல்லா இருந்தா சரிதான்.
உண்மைதான்.
நான் சொல்லுங்க.
ஏய் பார்த்தையா, எவ்வளவு ஆணவம் இருந்தா செருப்புக்கு சமம்.
ஏய் விடாத அவளை. ம் ம் செருப்பா தேஞ்ச வச்சு தாண்டி நீ இங்க வந்து நிக்கிற.
எவ்வளவு கொழுப்பு இருக்கு அவளுக்கு. யாரு யாரு செருப்பா தெரிஞ்சது?
சொல்றேன் நான் ஒரு பேச்சு.
அது தமிழரசி, இந்த இடத்தை விட்டு நீ போக வேண்டும் என்றால் என்னை கட்டி அழைச்சி ஒரே ஒரு முத்தம் கொடுத்தினா இங்க இருந்து நீ போலாம்.
ஆ ஆ ஆமா.
சொல்லு சொல்லு.
ஏண்டா இங்க வாயே.
என்னம்மா?
ஆமா, யார் இவரு?
என்னுடைய தளபதி பேப்பர் ஏல
தளபதியா?
டேய் யாரவன் என்ன?
உன் பெருமை தான் சொல்லுங்கிறேன்.
ஏய் அது அங்க போச்சுடா. அதே சொல்றேன்ப்பா.
சொல்லுமா.
ஏண்டா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு,
சந்தேகத்தை மனசுல நிற்க கூடாது.
அதை நான் உங்ககிட்ட தான் கேட்கணும்.
அதை கடைசி வரைக்கும் தொத்து வச்சு மேலே அது பட்டு பண்ணு மொச்சை தின்னும்.
அப்படியா? கேட்கட்டுமா? ஆமா, அந்த ஆளு எந்த கடை தான் அரிசி வாங்கி சாப்பிடுறாரு?
கடை அரிசி அவருக்கு செட் ஆகாது.
வேற
அவருக்கு ரேஷன் ரைஸ் தான் செட் ஆகும். அவருக்கு ரேஷன் ரைஸ் எப்படி இருக்கிறானோ அது மாதிரி நம்ம
அதான்
டேய் யாரவன் அவ
ஆளு.
பாவி
கேட்டாளாவா?
உன் பெருமை தான் தூக்கிக்கிறேன்.
ஏன் பெருமை விடு விடாத. ஆமா ஆமா.
கோச்சிக்காத.
பெண்ணே, என்னை கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
கட்டி எடுத்து முத்தம் கொடுக்க வேண்டும்.
ஆமா.
முத்தம் கொடுத்தால் நான் இங்கிருந்து போயிடுவேன். அப்படியா?
ஆமா.
பாருங்க,
என்ன
பார்க்கும் பொழுது எனக்கு வெக்க வெக்கமா இருக்குங்க.
சைஸ்? ஆமா ஆமா.
வெக்கம் உனக்கு விளையாட தொங்குது.
ஆமா,
உனக்கு வெக்கம் என்னடா என்னக்குதான்?
என்னடா, ஏய், நான் தமிழ்நாட்டு பொண்ணுடா.
ஐயோ ஏன் சொல்ற?
வாவ், தமிழ்நாடு பொண்ணு, நாங்கெல்லாம் கேரளா. சொல்லுங்க,
யாரு கேரளா?
இல்லடா,
ஒண்ணு சொல்லுங்க, கேரளா பொண்ணு.
எனக்கு இவர் பார்த்து வெக்கம் அப்படியே அதிகமா வந்துடுச்சு.
ஐயோ
ஆமா, அதனால உயிர் கண்களை மூடுங்க.
விடாத விடுமா.
ஒரு முத்தம் என்ன ஒரு முத்தம், ஓராயிரம் முத்தம் நான் கொடுக்கல உனக்கு.
கண்ணை மூடணும். எனக்கு அடடே பொண்ணு தானே வா.
ஏன்னா பொண்ணுக்கு வெக்கம் வரும்ல. கொடு கொடு. ஏமா ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியும், அவருக்கு தெரியா?
டேய் இதுல கூட்டு போயிடா இல்லையா?
சரி சரி போ புடி.
முத்தந்தா கண்ணை மூடணும்.
ஆமாங்க, கண்ணை மூடுங்க, நான் தரேன். ஆமா ஆமாங்க, நல்லா டைட்டா கொடுங்க.
கண்ணை தானே மூடணும். இப்ப பாரு நல்லா மூடி பாரு. மூட்டு.
மூடிட்டீங்களா?
ஆ ஆ
கொடுக்கவா? கொடுக்கவா? முறிஞ்சு போடு உனக்கு.
என்னடா நக்கிற நக்கிற?
யாரவா?
என்ன நக்கிற?
டேய் அந்த தேவலோக பெண்கள் இருக்கிறார்களே,
ஓ ரொம்ப ஊர்வசி மிளகா திருலோர் தாமா.
அதை விட தேவாமிர்தமாக பையா அது துப்புண்டு
காட்டு.
உனக்கு பார்க்கலாம்.
அரசே யார்றா
விடாத போ. பெண்ணே, என்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
முத்தம் கொடுக்க வேண்டுமா?
வா.
அடே மதி இல்ல மூடா, உன் மூஞ்சிக்கு காதல் ஒரு கேடா. சீ, அப்பால் போடா.
நானு
பாத்தியா என்ன சொல்ற பாத்தியா? மதிக்கட்ட மூடா, உனக்கு நான் காதல நான் கேட்டா இந்த இடத்த விட்டு போடா.
எவ்வளவு ஆடம் இருக்கும். நானு
யாரடி போ சொல்ற? ஏய், யார
யார் போ சொல்றேன்?
நானு போவோம்.
என்ன சப்போர்ட்டா?
போ சொல்ற? சப்போர்ட் இல்லடி, சாத்து கொடி
வேற
என்னத்தா
சொன்னாரா? சப்போர்ட்
ஏண்டா பாரு, நல்லா இருப்பியா நீ?
நல்லா இருப்பான்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
அதுக்கு நான் என்ன சொல்றேன் கேட்டுக்கோ, நல்லா இருப்பேன்.
நல்லா
இல்லடா, என் கூட இருந்த 3 வேளை தயிர் சோறா போட்டேன்.
என்ன?
அவன் கூட சேர்ந்து நான் தேட சொல்லி நான் அடிக்கிறேன். நீ நல்லா இருப்பியா நீ?
ஏய், யாரா?
நீ தயிர் சோறா போட்டு போட்டா நான் ஒரு வாரமா மயிறு மயிரா கழிஞ்சுங்கிறேன் நான்.
அது கூட நான் சொல்லுவேன்.
அதனால தான் நான் அவங்க பங்கு போயிட்டேன். தலைவா ஓ புடி,
என்னடா? ஏய், என்னடி சொல்ற?
இத பாருங்க.
முதல்ல கணிச்சமா கேக்குறேன்.
ஏ, நீ எத்தனை முறை கேட்டாலும் சரி, உன் எச்சுக்கு ஒரு பொழுது இணங்க முடியாது. வந்து பார்த்து போன தொடப்ப கட்ட
என்னங்க முடியாதா?
கேட்டியாடாடே தொடப்ப கட்ட
நானு இப்ப பாரு, இப்போ ஆமா.
தொடப்ப கடை எப்படி பெருகும் போது பாரு. இப்போ
ஏய், முடியாது.
முடியாதுங்க, முடியவே முடியாது.
கட்டி அடிக்க முத்தம் கொடுக்க முடியாதா? விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.